ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடிஷனில் இதுக்கெல்லாம் ஒரு செக்ஷனே தனியாக இருக்குது. ஸோ அதாவது அந்த படுக்கையை பகிர்வது இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இது ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரியான ஒரு ஃபார்ம் ஃபில்லிங்கே இருக்குது இந்த ஆடிஷனில் அப்படின்னு சொல்லி சீரியல் நடிகையான ரேஷ்மா பிரசாத் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். பாரதி கண்ணம்மா சீரியலில் ரெண்டாவது பாகமான அந்த சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருக்கிறவர் தான் ரேஷ்மா பிரசாத். சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட இவர், ஸோ நீங்கள் வந்து சீரியலில் நடிச்சுக்கிட்டே சினிமாவுக்கான வாய்ப்பு வந்து தேடிட்டு இருக்கீங்க. ஸோ சினிமாவில் வாய்ப்பு தேடுறதுக்கான அந்த முறையை பற்றி சொல்லுங்கள், அதில் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய கஷ்டங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அதை வந்து புட்டு புட்டு வச்சிருக்காரு. ஸோ அது என்னன்றதை பார்ப்போம். ஸோ நான் நிறைய ஆடிஷன் போயிருக்கேன், சீரியலும் சரி சினிமாக்கும் சரி நிறைய ஆடிஷனுக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் வந்து என்னுடைய காதில் விழற பிரதானமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவரை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டா இந்த இந்த கதாபாத்திரம் வந்து ஈஸியாக கிடைச்சிடலாம். ஸோ இவரை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டா இந்த ரோல் வந்து ஈஸியாக கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க சரி எல்லாருமே பேசுறது எல்லாமே கேட்டு கேட்டு எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ தனி செக்ஷன் சொன்னோம்ல, அதை பற்றி பார்ப்போம். ஸோ இதில் இன்னும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரொஃபைலில் உங்களுடைய திறமை, அப்புறம் உங்களுடைய அந்த ஃபோட்டோ, வயசு, எந்த ஊர், அந்த ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து அந்த ப்ரொஃபைலில் இருக்கும். ஸோ அதோடய சேர்த்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு சம்மதமா, ஸோ இவங்களெல்லாம் வந்து சில பேரை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சம்மதமா இல்லையா அப்படின்னு சொல்லி ஆமா இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த டிக் மார்க்கும் வந்து அந்த கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து தனி செக்ஷனை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டும் நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த செக்ஷனில் சொல்லியுமே என்னுடைய ஃபோட்டோவை பார்த்து தேர்வு செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து அழகாக இருக்காங்க, இவங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தேர்வு செஞ்சாங்களான்னு தெரியல. தேர்வு செஞ்சு எல்லாத்தையும் ஸ்கில் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யறதுக்கு சம்மதமாக சரின்னா சொல்லுங்கள், இந்த கதாபாத்திரம் உங்களுக்கு நான் இப்போவே தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோன்லேயும் வந்து கண்டினியூஸாக நான் ரெண்டு வாட்டி கேட்டாங்க. ஸோ நான் அப்போ மாட்டேன்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் கூட என் ஃபோனில் பண்ணி கேட்டாங்க. ஸோ இப்படித்தான் நடிகைகளுக்கு பட வாய்ப்புகள் வழங்கப்படுது. ஸோ ஏதோ பெரிய பெரிய ஹீரோயின் கதாபாத்திரத்துக்கு தான் இப்படியான அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. சின்ன சின்ன சப்போர்ட்டிங் ரோல், ஹீரோயினோட ஃப்ரெண்டு கதாபாத்திரம் நடிக்கணும் அப்படின்னா கூட திரைப்படங்களில் வாய்ப்பு வேணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பெரிய திரை பின்புலம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நடிகைகள் இதற்கு விதிவிலக்கு இல்லை அப்படின்ற சொல்லியிருக்காரு. ஒரு கட்டத்தில் எங்கே போனாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே, எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ எப்போ கிடைக்குதோ அப்போ நான் வந்து நடிச்சுக்கிறேன், ஒருவேளை வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நான் வந்து ஒதுங்கிறேன் சினிமா விட்டு அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஓப்பனாகவும் போல்டாகவும் பேசியிருக்காரு. ஸோ இவருக்கு இதுக்கப்புறம் சினிமா வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும். ஸோ இதை வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு இல்லையா. ஸோ அதனால ஸோ இப்போ சீரியல்லையும் இது போன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ரேஷ்மா பிரசாத் அவங்க சொன்ன இந்த விஷயம், ஸோ தனி செக்ஷனை வச்சே ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு டிக் மார்க் வச்சு கேட்குற அளவுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து ரொம்ப ஓப்பனாகவும் நடக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். ஸோ ரேஷ்மா பிரசாத் சொன்ன இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எந்த வீடியோ எந்த நடிகையை பற்றி போடலாம் அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது சாய்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த நடிகையை பற்றின வீடியோஸ் நம்ம கலெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி போட்டுடலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய Instagram அண்ட் Telegram சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள்.